Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இது வந்து ஒரு முக்கியமான தகவல். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, இப்போ இந்த குவைத்தில் ஏற்பட்ட தீ விபத்துல வந்து இறந்தவங்களுடைய உடல்கள் வந்து நேற்றைய தினம் இரவு 2 மணி அளவுல பாத்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து வந்த IAF அப்படின்ற அந்த ஏர்கிராஃப்ட் விமானம் மூலமாகவும் குவைத்திலேருந்து ஒரு விமானம் மூலமாகவும் வந்து பாத்தீங்கன்னா கேரளாவில் கொச்சிக்கு வந்து உடல்கள் வந்து கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அங்க வந்து முக்கியமான மந்திரிகள், முக்கியஸ்தர்களுடைய அஞ்சலிக்காக அங்க அவர்களுடைய உடல்கள் வைக்கப்பட்டிருக்கு. அங்கிருந்து அதுக்கப்புறம் அவரவர்களுடைய வீடுகளுக்கு ஆம்புலன்ஸ் மூலமா உடல்கள் கொண்டு போக போறாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த 7 நபர்களுடைய உடல்கள் வந்து அவங்க அதை ரிசீவ் பண்ணி தமிழ்நாடு கொண்டு போறதுக்காக செஞ்சி மஸ்தான் சாஹிப் அவர்கள் வந்து அங்க போயிருக்காங்க. இந்த மாதிரி அது சம்பந்தமான கள நிலவரங்களை தான் இப்போ தற்போது வீடியோ காணொலி நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 23 பேர் வந்து மலையாளிகள், 7 பேர் தமிழர்கள், 4 பேர் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்கள், 3 ஆந்திர பிரதேசம், 2 பேர் பீகார், 2 பேர் ஒடிசா, அதே மாதிரி ஜார்க்கண்ட், கர்நாடகா, பஞ்சாப், வெஸ்ட் பெங்கால், மகாராஷ்டிரா இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து ஒவ்வொருத்தர் வீதம் மொத்தம். அதே மாதிரி பிலிப்பைன் நாட்டை சேர்ந்தவர்கள் 3 பேருடைய உடல்கள், மொத்தம் 49 பேருடைய உடல்களும் அங்கங்கே வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தற்போது வந்து தகவல் படி பாத்தீங்கன்னா மேலும் ஒருத்தர் ஐசியூல இருந்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியும் தகவல்கள் வந்திருக்கு. அது போக இங்க kuwait நாட்டிலேருந்து அவர்களுக்கு உண்டான குடும்பங்களுக்கு வந்து நஷ்டஈடுகளும் அதே மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்கும் காயமடைந்தவர்களுக்கும் நஷ்டஈடுகள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கேரள அரசும் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சமும், மத்திய அரசு 2 லட்சமும், மாநில அரசு நம்ம தமிழ்நாடு அரசு வந்து சில தொகைகள் அறிவிச்சிருக்காங்க. ஆனாலும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அறக்கட்டளை நலச்சங்கம் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது அட்லீஸ்ட் ஒரு 10 லட்சமாவது கொடுக்கணும் அப்படின்ற ஒரு வலுவான கோரிக்கைகளையும் தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதோட இன்னொரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, நேற்றைய தினம் நீங்க பார்த்திருக்க முடியும். அதாவது வரக்கூடிய 17ஆம் தேதியோட kuwait அரசால் அறிவிக்கப்பட்ட பொது மன்னிப்பு முடிய போகுது. ஆனா நேற்றைய தினம் 13ஓடயே வந்து பாத்தீங்கன்னா அதுக்குண்டான வேலைகள் முடிஞ்சிருச்சு. ஏன்னா இன்னையிலிருந்து தொடர்ந்து நமக்கு இந்த பெருநாளுக்கு உண்டான பக்ரீத் பெருநாளுக்கு உண்டான விடுமுறைகள் வர்றதுனால நேற்றையோட முடிஞ்சிருச்சு. இதை ஒரு காரணமா வச்சு இந்த பக்ரீத் பெருநாளுக்காக வந்து இந்த மாசம் இறுதி வரைக்கும், ஜூன் மாசம் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த பொது மன்னிப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியனுடைய உள்துறை அமைச்சர் வந்து ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அவங்க வந்து இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி அறிவிச்சிருக்காங்க. அதனால இனிமேலும் இது நாள் வரைக்கும் ஒருவேளை கடைசி நேரத்துல போக முடியலையே அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்களும் சரி, இல்ல இனிமே பாத்துக்கலாம் அப்படின்னு தைரியமா இருக்கக்கூடியவங்களும் சரி, தயவு செஞ்சு இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி வெளியாகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அதோட இந்த இறந்தவங்களுடைய அவங்களுக்காக வேண்டியும் அவங்களுடைய குடும்பங்களுக்காக வேண்டியும் மன ஆறுதலுக்காகவும் இறைவனிடத்துல பிரார்த்திப்போம். அவ்வளவுதான். அதே போல இனி மேலும் தகவல்கள் வந்து ஊர்ல கொச்சியில வந்து எல்லா மீடியாக்களும் அவங்க குவிஞ்சு இருக்காங்க. தொடர்ந்து நீங்க டிவிகள்லையும் மற்ற யூடியூப்ல எல்லாத்துலயும் பார்க்க முடியும். தொடர்ந்து அப்டேட்டுகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த புதன்கிழமை குவைத் நகரில் உள்ள மக்கா பகுதியில் நடந்த மாபெரும் தீ விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களின் பூத உடலானது தற்போது இந்திய இராணுவ விமானம் மூலம் கொச்சி வந்தடைந்துள்ளது. இதில் 31 பூத உடலானது தற்போது முதல் கட்டமாக வந்துள்ளது. இதில் 7 தமிழர்கள் உட்பட மொத்தம் 31 பூத உடல் இன்னும் சற்று நேரத்தில் இந்த அரங்கத்தில் கொண்டு வந்து வைக்கப்பட இருக்கிறது. இந்த ஒரு மாபெரும் ஒரு கோரமான இந்த தீ விபத்தில் உயிரிழந்தவருடைய குடும்பத்தார்கள் அவங்களுடைய இதை கேட்கும்போது உண்மையிலே மனசுக்கு ரொம்ப ஒரு சொல்ல முடியாத துயரத்துக்கு இருக்கு. கேரளாவை சேர்ந்த பல முக்கிய பிரமுகர்கள், மந்திரி எல்லாருமே வந்திருக்காங்க. நமது தமிழ்நாட்டை சேர்ந்த மாண்புமிகு வெளிநாடு வாழ் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஐயா அவர்களும் இங்கே வந்திருக்காங்க. இன்னும் சற்று நேரத்தில் இங்கே வந்துருவாங்க. இந்த நேரத்தில் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை மற்றும் நலச்சங்கத்தின் சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை இறந்தவர்கள் குடும்பத்தார்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அந்த இறந்தவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய குடும்ப கதைகளை கேட்கும்போது தான் ரொம்ப மனசுக்கு வேதனையா இருக்கு. கேரளாவுல ஒவ்வொருத்தருடைய குடும்பங்களை சொல்லும் போது ஒருத்தர் வந்து 2 வாரம் 10 நாள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், வீடு கட்டி குடி போக போறாங்களாம். அந்த மாதிரி சூழ்நிலையில தான் அவர் இறந்திருக்காரு. ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா 26 வருஷம் 12 வருஷமாலாம் இருந்துட்டு ஊருக்கு நிறுத்தி போகலாம் அப்படின்னு இருந்த சூழ்நிலையில தான் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவருக்கும் பாத்தீங்கன்னா இந்த நிலையில தான் மரணம் ஏற்பட்டிருக்கு. கேரளாவிலேருந்து 4 நாள் தான் ஆச்சு வெக்கேஷன் முடிஞ்சு வந்த ஒரு நபர், அவருக்கும் இந்த சூழ்நிலை. இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பங்களுடைய கதறல்களை வந்து கேட்கும்போது அவருடைய தந்தை வந்து இறந்துட்டாரு, மகன் அங்கே எப்படியாவது எங்க அப்பாவுடைய உடலையாவது அனுப்பி வைங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த காட்சிகள்லாம் ரொம்ப மனசுக்கு வேதனையா இருக்கு. அவங்களுடைய அந்த இறந்தவங்களுக்காக வேண்டியும் குடும்பங்களுக்காக வேண்டியும் மீண்டும் மீண்டும் நாம தொடர்ந்து அவங்களுக்காக இறைவனிடத்துல பிரார்த்திப்போம். அதே மாதிரி இந்த தீ விபத்து சம்பந்தமா வந்து இன்வெஸ்டிகேஷன் நடந்ததுல இது காரணம் வந்து அந்த எலக்ட்ரிசிட்டி, அந்த மின் கசிவுனாலதான் இது ஏற்பட்டிருக்க கூடும் அப்படின்ற மாதிரி ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஏன்னா இங்க பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரிசிட்டியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு சின்ன ஃபால்ட் வந்தா கூட மொத்த மெயினுமே ஆஃப் ஆயிரும். அதுலேருந்து எப்படி மின் கசிவு ஏற்பட்டு ஃபயர் ஆனுச்சு அப்படின்றது தெரியல. இதுதான் ரிப்போர்ட்டா இந்த இன்வெஸ்டிகேஷன்ல இருந்து வந்திருக்குது. அதே மாதிரி என்னதான் ரிப்போர்ட்டுகள் இவங்க கொடுத்திருந்தாலும் அது சம்பந்தமான அந்த பில்டிங்குடைய ஓனர் குவைத் நாட்டவரும் அதனுடைய பொறுப்புதாரர் ஒரு கேரள நாட்டை சேர்ந்தவரும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இவங்க என்னதான் செஞ்சிருந்தாலும் அந்த குடும்பத்துக்கு உண்டான இழப்பு அப்படின்றத யாருனாலையும் சரி கட்டவே முடியாது. அந்த ஒவ்வொரு குடும்பங்களுடைய கதறல்களை நம்ம கேட்கும் போது ரொம்ப மன கஷ்டமா இருக்கு, ரொம்ப மன கஷ்டமா இருக்கு. அதை எப்படி நம்ம எடுத்து சொல்றதுன்னு கூட தெரியல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பலவிதமான கனவுகள், பலவிதமான இதுகள் இருந்திருக்கும். அதெல்லாம் ஒரு நிமிஷத்துல வந்து அப்படியே ஒரு அந்த போன் அழைப்பு கேட்ட உடனே அப்படியே எல்லாம் சுக்கு நூறா உடைஞ்சு கண் முன்னாடி போகும்போது அந்த குடும்பங்கள் எல்லாமே அப்படியே நிலை குலைஞ்சு போயிருக்காங்க.
நம்மளால என்ன செய்ய முடியும்? அவங்க இறந்தவங்களுக்காகவும் சரி, குடும்பங்களுடைய மன ஆறுதலுக்கும் அவங்களுக்காக வேண்டி ஆழ்ந்த அனுதாபங்கள், அவங்களுக்காக வேண்டி இறைவனிடத்துல எல்லாரும் பிரார்த்திப்போம். இதை தவிர நம்ம என்ன செஞ்சிட முடியும்? இது போல இனிமே ஒரு அசம்பாவிதம் நடக்காத அளவுக்கு நம்ம எல்லாரும் கவனமா இருப்போம். வாகனங்கள்லேயும் ரொம்ப கவனமா இருங்க. வாகனங்கள்லேயும் இந்த மாதிரியான தீ விபத்துகள் ஏற்படுது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியன் எம்பசியும் சரி, வந்திருந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் கிருத்திவர்தனும் சரி, ரொம்ப துரிதமா செயல்பட்டு உடல்களை வந்து நாட்டுக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. இதே மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு தனிநபருடைய விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு தனிநபர் ஏதோ ஒரு இதனால இறந்துட்டாலும் சரி, இந்த மாதிரி எம்பசி வந்து துரிதமா செயல்பட்டு எல்லாமே செஞ்சாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கான்வாசல் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.